இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு பயங்கரமான விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜெர்மனில டாய் ஃபர்ஸ்பர்க்னு ஒரு ஏரியால BlackForest Road இருக்கு. அங்க நைட் டைம்ல யாருமே டிராவல் பண்ண மாட்டாங்க. ஆனா ஒரு ஃபேமிலி எமர்ஜென்சி சுச்சுவேஷன்னு போயே ஆகணும்னு சொல்றாங்க. அப்போ லோக்கல்ஸ் வார்ன் பண்றாங்க, நீங்க இங்க போறது ரொம்பவும் ஆபத்தான விஷயம், அதையும் மீறி நீங்க போறீங்கன்னா ப்ளீஸ் எங்கேயுமே காரை ஸ்டாப் பண்ணாதீங்கன்னு சொல்றாங்க. அதையும் மீறி வேற வழியே இல்லாம டிராவல் பண்ணி போயிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டா மணி பன்னெண்டு நாற்பத்தி அஞ்சு ஆகுது. அங்க பயங்கரமான மழையா இருக்கு. ஹைவே ஃபுல்லா எம்டி ரோடா இருக்கு. பயங்கர சைலண்டா இருக்கனால இவங்க ரெண்டு பேருமே பயத்தோட தான் அந்த இடத்துல டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ கொஞ்சம் தூரம் போயிட்டு இருக்கும் போது சடனா இன்ஜின்ல பயங்கரமான சவுண்ட் கேட்டு கார் அங்கேயே ஸ்டாப் ஆகுது. இவங்க என்ன பண்றதுன்னு தெரியாம இறங்கி ட்ரை பண்ணி பாக்குறாங்க. காரு ஸ்டார்ட் ஆகவே இல்லை. மொபைல்ல சிக்னல் கூட இல்லை. அந்த மூன் லைட்ல அந்த ரோடு எம்டியா இருக்கிறத பார்த்து ரொம்பவே பயந்து போறாங்க. அந்த பயத்தோடையே இருக்கும்போது கொஞ்சம் தூரத்துல ஒரு பழைய பஸ்ஸு ஸ்லோவா வரத பாக்குறாங்க. அங்க ஹெட்லைட் கூட பிளிங்க் ஆகி பிளிங்க் ஆகி எரியுது. அந்த பஸ்ஸு இவங்களை தாண்டி கொஞ்சம் தூரத்துல சடனா ஸ்டாப் ஆகுது. அப்படி ஸ்டாப் ஆகும்போது இவங்க பக்கத்துல போய் பாக்குறாங்க. யாரோ ரெண்டு மூணு பேர் நின்னுட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஆனா எந்த ஒரு லைட்ஸுமே இல்லை. அதுல ஒரே ஒருத்தர் மட்டும் இறங்கி, எனக்கு தெரியும் உங்க காரு பிரேக் டவுன் ஆயிடுச்சு, உங்க குழந்தைக்கு கூட கோல்டு இருக்குல்ல, நீங்க பஸ்ல வாங்க, பஸ்ல அந்த அளவுக்கு குளிர் இல்லை, நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம் அப்படின்னு சொல்லி அவங்க கூப்பிடுறாங்க. இவங்களும் குழப்பத்தோட நம்ம ஹெல்ப் கேட்கணும்னு யோசிச்சோம், ஆனா இவங்களுக்கு எப்படி நம்ம கார் பிரேக் டவுன் ஆனது தெரியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தாலும் வேற வழி இல்லாம அந்த பஸ்ல ஏற போறாங்க. அப்போ அவரு நோட் பண்றாரு, பஸ்ஸோட லைசன்ஸ் பிளேட்ல நார்மலா இல்லை, ஜஸ்ட்டு த்ரீ வேர்ட்ஸ் மட்டும்தான் இருக்கு, LetMeIn அப்படின்னு சொல்லி இருக்கு. பஸ்ல உள்ள நம்பர் பிளேட்டு நார்மலா இல்லை, ஜஸ்ட்டு மூணே வார்த்தை தான் எழுதியிருக்கு, உள்ள வாங்கன்னு. அதை பார்த்ததுமே ரொம்பவே பயந்து போனாலும் வேற வழியே இல்லாம இவங்க மூணு பேரும் அந்த பஸ்ல ஏறுறாங்க. அப்படி ஏறும்போது பஸ்ல உள்ள லைட்ஸ் எல்லாம் பிளிங்க் ஆகி பிளிங்க் ஆகி எரியுது. அந்த பஸ்ல உள்ள பேசஞ்சர்ஸ் யாருமே எந்த ஒரு அசைவுமே இல்லாம இருக்காங்க. கண்ணை கூட சிமிட்டாம இருக்காங்க. பஸ்ல ஏறினதுமே அந்த குழந்தை பயங்கரமா அழ ஆரம்பிக்குது. அவளை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. வேற வழி இல்லாம என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்க ஒரு வயசான ஒரே ஒருத்தவங்க மட்டும், நாங்க இப்ப யாருமே உயிரோட இல்லை, ஆனா நாங்க ஒன்னாதான் டிராவல் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்றாங்க. அப்படி சொன்னதை கேட்டதுமே ரொம்பவே பயந்து போய் அவங்க ஹஸ்பண்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டிட்டு டோரை ஓப்பன் பண்ண போறாங்க. அப்போ ஒருத்தர் எழுந்திருச்சு சொல்றாங்க, நீங்க எங்களை மாதிரி ஆகலைன்னா இங்க இருந்து தப்பிக்கவே முடியாதுன்னு சொல்றாங்க.
என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்கும்போது அவரு அவங்களோட ஒய்ஃபை பயங்கரமா புடிச்சுக்கிறாரு. என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்கும்போது பஸ்ஸோட ஹேண்டல்ல ஒரு ருத்ராட்ச மாலை ஹேங் பண்ணிருக்கிறத பாக்குறாங்க. அதை எடுத்து குழந்தையோட கையில கட்ட கட்ட பஸ் பயங்கரமா ஷேக் ஆகுது. விண்டோஸ்லாம் கிராக் ஆகும்போது தான் ஒரு விஷயத்த நோட் பண்றாங்க. எக்ஸிட் போர்டுன்னு ஒன்று அதுல இருக்கு. அதை பார்த்ததுமே வேகமா அந்த இடத்துக்கு போறாங்க. பேசஞ்சர்ஸ் எல்லாருமே பயங்கரமா துரத்துறாங்க. நீங்க இங்க இருந்து போகணும்னா வேற யாராவது இங்க வரணும்னு சொல்லி பயங்கரமா துரத்திட்டு வராங்க. அப்படி வரும்போது வேற வழியே இல்லாம அவங்க ரெண்டு பேரும் அவங்க குழந்தைய இறுக்கமா புடிச்சிட்டு அந்த எக்ஸிட் போர்டு வழியா வெளியில வேகமா ஜம்ப் பண்றாங்க. அடுத்த நாள் காலையில ஒரு லாரி டிரைவர் தான் இவங்களை வந்து எழுப்புறாங்க. இவங்களுக்கு எழுந்ததுமே பயங்கரமான அதிர்ச்சி. ஏன்னா அவங்களுடைய கார் பக்கத்துலேயே தான் இவங்க படுத்திருக்காங்க. இவங்க எழுந்ததுமே இந்த காரை போய் ஸ்டார்ட் பண்ண பார்க்கறாங்க. கார் எந்த பிரச்சனையுமே இல்லாம ஸ்டார்ட் ஆகுது. இவங்க மொபைல் எடுத்து பார்க்கறாங்க. அந்த பஸ்ஸில் உள்ள மிரர்ல இவங்க மூணு பேத்தோட முகம் பதிஞ்சிருக்க மாதிரி ஆட்டோ கேப்சர் ஆயிடுக்கு. இந்த கதையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு